Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம அருமையான சூப்பரான ஒரு டிஃபன் குருமா தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா அப்படின்னு எல்லா ரெசிபிக்குமே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் அதுக்காக ஒரு பேன் எடுத்துருக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனை வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கிறேன். கடலெண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு சின்ன துண்டு பட்டை எடுத்துருக்கிறேன். பட்டை எண்ணெயில் சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா கூட ஒரு கப் அளவு சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் நல்லா வறுபடுற மாதிரி பார்த்துக்கோங்க. இது ஓரளவு வதங்கினதையும் நான் நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டாக தாங்க கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கட் பண்ணி வச்ச தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வெந்து வரணுங்க. தக்காளி நல்லா வெந்து வரணும் அப்படின்னா கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா ஓரளவு நல்லா வெந்து வரும். மூடி போட்டு வேக வைக்கும்போது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே சீக்கிரமாக தக்காளி வெந்து வரும். ஓரளவு இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா ஒன்றரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நான் மிளகாய் எதுவும் காரத்துக்காக சேர்க்கலைங்க. இந்த மிளகாத்தூளும் பச்சை மிளகாவும் மட்டும்தான். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூளை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். இந்த மிளகாத்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவு வதங்கி வரணும். இது ஓரளவு நல்லா வதங்கினதுக்கு பிறகு இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு பிறகு நான் தேங்காய் அரை மூடி துருவி வச்சுருக்கிறேன். அரை மூடி தேங்காய், கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துருக்குறேன். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். அந்த பொட்டுக்கடலையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நீங்கள் பொட்டுக்கடலைக்கு பதிலாக முந்திரி பருப்பு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டுமே அரைச்சாச்சு. நம்ம தக்காளி ஆற வச்சோம்ல, அதுவும் அரைச்சாச்சு. தேங்காய் தேங்காய் விழுதையும் அரைச்சாச்சு.
இந்த மாதிரி ரெண்டையும் அரைச்சிட்டு வச்சிடலாம். அதுக்கு பிறகு ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் இங்கே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். கடலெண்ணெய் ஓரளவு சூடானதும் இதில் கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாங்க. கல்பாசியோட அளவு கொஞ்சம் குறைவாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு மாதிரி கசப்புத்தன்மை ஆயிரும். கல்பாசி சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த அளவு சேர்த்திங்கன்னா போதும். இதுக்கு அதிகமாக கல்பாசியோ பிரிஞ்சி இலையோ சேர்க்க வேண்டாம், அது ஒரு மாதிரி கசப்புத்தன்மை மாதிரி ஆயிரும். ஆனால் இந்த கல்பாசி சேர்க்கறதுனால நல்லா மணம் வரும் குழம்பு. இது ஓரளவு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம்ல தக்காளி விழுது, அதை மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்க்க வேண்டாங்க. தக்காளி அரைச்சி வச்சோம்ல அதை மட்டும் சேர்த்துட்டு ஓரளவு நல்லா எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். அதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான கல்லுப்பு இப்போவே சேர்த்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்குறேங்க. டேபிள் ஸ்பூனில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். கல்லுப்பு சேர்த்துட்டு அதை நல்லா கலக்கி விடுங்க. அதுக்கப்புறமா மிக்சி ஜாரையெல்லாம் கழுவி இதுலேயே சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியும் இதுலேயே சேர்த்துக்கலாம். இது ஓரளவு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி கொதி வரும். கொதி வந்ததுக்கு பிறகு நம்ம அரைச்சி வச்சோம்ல தேங்காய் கடலை, அதை ரெண்டையும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி கொதி வந்ததுக்கு பிறகு தாங்க சேர்க்கிறேன். இந்த தேங்காய் விழுது சேர்த்ததுக்கு அப்புறமா அதிக நேரம் நீங்கள் கொதிக்க விட வேண்டாம். குறைவான நேரம் கொதிச்சா போதும். அதுக்கு பிறகு அந்த மிக்சி ஜாரையும் கழுவி இதுலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் சேர்த்துக்கணும். குழம்போட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணியோட அளவை குறைச்சும், இல்லை கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா தண்ணியோட அளவை கூட்டியும் குறைச்சும் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் லைட்டாக சூடாகி கொதி வந்தால் போதும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம டிஃபன் குருமா சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குருமா இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைடிஷ் ரெசிபியாக இருக்கும். இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம Nandhu papa kitchen சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.